வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தெய்வ சேக்கிழார் மன்றத்தின் செயலாளர் சிவத்திரு சிவ ஸ்ரீ கே ஆத்மானந்தன், சிவ திருமதி ஏ நிர்மலா அம்மாள் இவர்களுக்கு இன்று சஷ்டியாப்த பூர்த்தி 60ஆம் ஆண்டு சாந்தி பூஜையும் மணி விழாவும் ஆரணியில் நடைபெற்றது. நடைபெற்ற இடம் அருள்மிகு புத்திரகாட்மேட்டீஸ்வரர் ஆலயம், புதுகாமூர் ரோடு, ஆரணி. இந்த ஆலயத்தில் இன்று அவர்களுக்கு சஷ்டியாப்த பூர்த்தி 60ஆம் ஆண்டு சாந்தி பூஜையும் மணி விழாவும் நடைபெற்றது. இந்த மணி விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆரணி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அறநிலைத்துறை அமைச்சர் திரு உயர்திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் MLA அவர்கள், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிக சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் டாக்டர் பொன் கு சரவணன், திரு பெல் பிரபு மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அவர்களை சிறப்புடன் வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சியை மேலும் ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜே லட்சுமணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் செய்யார் உயர் திரு ஓ ஜோதி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், திருமிகு ஜெய்சன் ஜேக்கப், ரோசி ஜெய்சன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அரசு வழக்கறிஞர் ஆரணி ஆகியோர் நல்வாழ்த்துக்களோடு இந்த மணி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவுக்கு குறிப்பாக தெய்வ சேக்கிழார் மாமன்றம் பனையூர், ஸ்ரீ பனையத்தம்மன் பக்தர் சங்கம் பனையூர், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் பக்தர்கள் சங்கம், தெய்வ சேக்கிழார் மன்றம் ஆற்காடு, மாணிக்க வாசகர் அருட்பணி மன்றம் சைதை ஆரணி, நாவுக்கரசர் உழவாரப்பணி திருமுறை சித்தாந்த வகுப்பு அன்பர்கள் ஆரணி மற்றும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் இதில் கலந்து கொண்டு இந்த மணி விழாவை சிறப்பித்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்றார்கள். ஏ எழிலரசன், எம் தேசிங்கு, Krishnaveni, T Sivakumar Saraswathi, Murugan Vishnupriya, Pugazhendhi R Prakash, R Sathyaraj Meena, Kannapiran Sathya, Kalaivani Siva Anand, Santhoshkumar, P Suresh, P Ramesh, A Arunkumar, A Kuselan என்ற ஸ்ரீராம், டி சக்திவேல், டி காயத்ரி, திரு சந்திரசேகர் அம்மு, பி கோபால் ராதா சென்னை, லோகநாதன் பிரியா ஆரணி, எஸ் சினேகா, எஸ் ராஜி வடுக்கசாத்து இவர்கள் சிறப்பான முறையில் இந்த மணி விழாவில் வருகை புரிந்த அனைவரையும் அன்புடன் வரவேற்று, அவர்களோடு மழலைகள் M Ram, M Sriram, K Lokeswari, K Bhanupriya, S Swetha, T Kaushal, T Harikrishnan, S Rohit, S Hemadharshini, S Kaushik Raj, S Kishore, S Yashwanth, L Prithviraj, G Akhil.